நடிகர் கட்சியை வைத்து தங்களை மிரட்டிக் கொண்டே இருக்கும் கரம்கார்களை போனால் போகட்டும் லிஸ்டில் ஏற்றி விட்டதாம் சூரிய கட்சி.
நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க அங்குசத்தின் தேர்தல் களம்.
தங்கள் தொகுதியில உள்ள சொந்த பிரச்சனைகளை மனதில் வைத்து கரம்கார்களை சிலர் சூரியனை சுட்டு பார்க்க நினைக்கிறார்களாம். அப்படியாகப்பட்டவர்களின் பேச்சை கேட்டு கரம் பார்ட்டி தலைமை கூட்டணி முடிவை மாற்றினால் அதற்கும் தயாராகிவிட்ட சூரிய கட்சி குக்கர் கம்பெனியாரிடமும் வாசனை திரவிய தலைவரிடமும் வேண்டிய ஆட்கள் மூலம் பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்டதாம். அப்படியே கோயம்பேடு கட்சிக்கும் கொக்கி போடும் வேலைகளை சாதி டச்சில் சிலர் சாதிக்க புறப்பட்டிருக்கிறார்களாம். கரம்கார்களுக்கு ஒதுக்கும் தொகுதிகளை இவர்களுக்கெல்லாம் பிரித்து தந்து இழுத்து போட்டால் இழப்பை சமாளிக்கலாம் என கணிக்கிறதாம் சூரிய கட்சி. இதனிடையே டெல்லியிலிருந்து சூரிய கட்சியின் மில்க் தலைவரின் நகர்பேசி வாயிலாக கூட்டணி தலைவரிடம் பேசிய கரம் கட்சி தலைவி, யார் சொல்வதையும் நம்ப வேண்டாம், நாங்கள் சூரிய கூட்டணியை விட்டு போக மாட்டோம் என உறுதியளித்திருக்கிறாராம்.